Karur Vengamedu தனியார் பள்ளி மைதானத்தில் 47வது மாநில அளவிலான வளையப்பந்து போட்டி நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெற்ற போட்டியை தமிழ்நாடு வளையப்பந்து சங்கம் மற்றும் மாவட்ட வளையப்பந்து சங்கம் இணைந்து நடத்தினர். கரூர் மாவட்ட வளையப்பந்து சங்க தலைவர் திருப்பதி போட்டியை துவக்கி வைத்தார். போட்டியில் திருச்சி, சென்னை, கோவை, மதுரை உள்ளிட்ட 38 மாவட்டங்களைச் சேர்ந்த 350க்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டனர். நாக் அவுட் முறையில் போட்டி நடத்தப்பட்டது. ஒற்றையர் மற்றும் இரட்டையர் பிரிவில் ஆண் பெண்களுக்கான போட்டிகள் தனித்தனியாக நடைபெற்றது. ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த தமிழ் மற்றும் பெண்கள் ஒற்றையர் பிரிவில் திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த மணிமொழி வெற்றி பெற்றனர். இரட்டையர் ஆண்கள் பிரிவில் திருப்பத்தூரை சேர்ந்த தமிழ் மற்றும் முத்து மற்றும் இரட்டை 6 பெண்கள் பிரிவில் திருப்பத்தூர் வீராங்கனைகள் மணிமொழி மற்றும் வென்சி அபார வெற்றி பெற்றனர். அனைத்து பிரிவிலும் வெற்றியை தக்க வைத்த திருப்பத்தூர் அணி ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றது. இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற 6 வீரர்களும் ஜம்மு காஷ்மீரில் டிசம்பர் மாதம் நடைபெறும் தேசிய அளவிலான போட்டியில் பங்கேற்பர். வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு சுழற்கோப்பை, சான்றிதழ் மற்றும் மெடல் வழங்கப்பட்டது.
அம்மா தேவிகா எங்கம்மா இருக்கீங்க? இப்போ.